புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
இழுவையாக இருந்து நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்ட ஒரு சூழ்நிலையில் தலைமைச் செயலாளர்களுடைய அறிவிப்பும் அவருடைய கூட்ட அறிக்கையும் அமைச்சு பணியாளர்களை கொந்தளிக்க செய்தது. போக்குவரத்து துறையில் அமைச்சு பணியாளர்களுடைய எண்ணிக்கையை குறைத்து தொழில்நுட்ப பணியாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பது, வருவாய் உள்ள விஷயங்களில் அமைச்சு பணியாளர்களுடைய பதவி உயர்வுகளை தடை செய்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் அமைச்சு பணியாளருக்கு எதிராக என்பதால் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த இன்று திட்டமிடப்பட்டிருந்தது. நேற்று இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதிப்பிற்குரிய போக்குவரத்து ஆணையர் அவர்கள் எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். அந்த பேச்சுவார்த்தையின் போது இருபத்தஞ்சு அம்ச குறி கோரிக்கைகளும் அவரிடம் விளக்கப்பட்டன. அப்போது ஒருபோதும் ஆட்குறைப்பு என்பது இருக்கவே இருக்காது, ஆட்குறைப்பு என்பதை நான் ஒருபோதும் சிபாரிசு செய்ய மாட்டேன், பரிந்துரை செய்ய மாட்டேன் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்ததோடு இருபத்தஞ்சு அம்ச கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கு ஒரு இசைவினை நல்கி வெற்றிகரமாக அந்த பேச்சுவார்த்தை முடிந்தது என்றாலும் அந்த இசைவு எழுத்துப்பூர்வமாக இல்லை என்பதால் எழுத்துப்பூர்வமாக வழங்கப்பட வேண்டும் என இந்த விளக்க கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் போக்குவரத்து ஆணையர் நேற்று இசைவளித்த விஷயங்களை நிறைவேற்றி தந்து அமைச்சு பணியாளர்களையும் மாண்புமிகு கல முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்டு வளர்க்கப்பட்டு அரவணைக்கப்பட்ட போக்குவரத்து துறை காப்பாற்றப்பட வேண்டும். அமைச்சு பணியாளர்கள் ஒருபோதும் பாதிப்படைய பணியாளர்களும் தொழில்நுட்ப பணியாளர்களும் இணைந்து பணியாற்றி கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருகின்றார்கள். அந்த துறையில் பணியாற்றி வருகின்ற அமைச்சு பணியாளர்களை சுரண்டுகின்றவர்களாக தொழில்நுட்ப பணியாளர்கள் கடந்த ஐம்பது ஐம்பது ஆண்டு காலமாக இருந்து வருகின்றார்கள். அமைச்சு பணியாளர்களுக்கு உரிய காலத்தில் பதவி உயர்வுகள் வழங்கப்படுவதில்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மே மாதங்களில் மட்டுமே பணியிட மாறுதல்கள் வழங்க வேண்டும் என்கின்ற அரசாணையை சரியாக கடைபிடிப்பதில்லை. ஒவ்வொரு அரசு பணியாளரும் தாம் அளிக்கின்ற விருப்ப விண்ணப்பங்களை சட்டப்படியாக அரசாணைப்படியாக பரிசீலனை செய்யப்படாத நிலை நிலவி வருகிறது. இங்கு நம் அரசாணைகளுக்கு மீறிய ஏராளமான பணியமைப்பு நிர்வாகத்தின் உத்தரவுகளினால் அமைச்சு பணியாளர்கள் சொல்லொண்ணா துயரங்களையும் பாதிப்புகளையும் அடைந்து வந்தார்கள். தற்போது நாற்பது சதவீத காலி பணியிடங்கள் போக்குவரத்து துறையிலே இருக்கின்றது. இந்த நாற்பது சதவீத காலி பணியிடங்களை உடனடியாக பதவி உயர்வின் மூலமாக வழங்குவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. அலுவலக உதவியாளர், ஓட்டுநர், இரவு காவலர், இளநிலை உதவியாளர், கண்காணிப்பாளர், மோட்டார் வாகன ஆய்வா ஆய்வாளர் தொழில்நுட்பம் அல்லாதது, நேர்முக உதவியாளர் ஆகிய பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இவர்களுக்கு உடனடியாக பதவி உயர்வுகள் வழங்க வேண்டும் என்று எண்ணற்ற முறை பல்வேறு விதமான விண்ணப்பங்கள் மூலம் கேட்டு வருகின்றோம். இருப்பினும் அவை நிறைவேற்றப்படாமல் இருந்து வருகிறது. மேலும் அரசு வருவாயை உயர்த்துவதற்கு ஏராளமான ஆலோசனைகள் நாங்கள் சொல்கின்றோம். தமிழ்நாடு முழுக்க மாநிலம் முழுவதும் பொது சாலைகளில் மோட்டார் வாகன சட்டத்தின் நிபந்தனைகளை மீறி வரி செலுத்தாமல், ஓட்டுநர் உரிமம் இல்லாமல், அனுமதி சீட்டு இல்லாமல் ஏராளமான வாகனங்கள் இயங்குகின்றன. அவற்றை அரசு வருவாய் வரும். அதையும் செய்வதற்கு இந்த நிர்வாகம் தயாராக இல்லை. அங்கனம் பொது சாலையில் இயங்குகின்ற வாகனங்களை சோதனை செய்து அரசாங்கத்திற்கு கோடிக்கணக்கான வருவாயை ஈட்டித் தருவதற்கின்ற பொறுப்பை அமைச்சு பணியாளருக்கு வழங்க வேண்டும் என கேட்டு வருகின்றோம். அதுவும் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது. போக்குவரத்து துறையில் சுமார் நாற்பது வட்டார போக்குவரத்து அலுவலர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலர் மூன்று வட்டார போக்குவரத்து அலுவலகங்களை நிர்வாகம் செய்கின்றார். ஒரு அலுவலகத்தை நிர்வாகம் செய்வதே மிகப்பெரிய கடினம் என்கின்ற வகையில் மூன்று வட்டார போக்குவரத்து அலுவலக அலுவலகங்களை நிர்வாகம் செய்வது மிக மிக கடினம். அதனால் மக்கள் பணி மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் வட்டார போக்குவரத்து அலுவலர் காலி பணியிடங்கள் ஏற்படுகின்ற பொழுது அந்தந்த அலுவலகத்தில் பணியாற்றுகின்ற நேர்முக உதவியாளரை பொறுப்பு வட்டார போக்குவரத்து அலுவலராக நியமனம் செய்கின்ற நடைமுறை இருந்தது. அதேபோல் மக்கள் பணிக்காக, மக்கள் பாதிப்பு அடையாமல் இருப்பதற்காக ஒவ்வொரு அலுவலகத்திலும் பணியாற்றுகின்ற நேர்முக உதவியாளர்களை பொறுப்பு வட்டார போக்குவரத்து அலுவலராக நியமனம் செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் விடுத்த கோரிக்கையை ஏற்று பரிசீலிக்கப்பட்டு வருவதாக எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த போக்குவரத்து துறை நிர்வாகம் கடந்த ஓராண்டு காலமாக அந்த வாக்குறுதியை கொடுத்தும் நிறைவேற்றாத சூழ்நிலை இருந்து வருவது மிகவும் வருத்தத்துக்குரியதாக, வேதனைக்குரியதாக இருந்தது. அழகு பணி உள்ளிட்ட விருப்ப விண்ணப்பங்கள் உள்ளிட்ட அனைவரையும் இந்த ஏப்ரல் மாதத்தில்தான் பணி மாறுதல் செய்ய வேண்டும் என்பது ஓரளவுக்கு நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட இன்னும் முழுமையாக நிறைவேற்றப்படாத நிலை இருந்து வருகிறது. எனவே அமைச்சு பணியாளர்களுக்கு ஒன்னு is to ஒன்னு என்கின்ற வித விகிதத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலர் பணியிடங்கள் வழங்கப்பட வேண்டும். நிரப்பப்படாமல் இருக்கின்ற மோட்டார் வாகன ஆய்வாளர் தொழில்நுட்பம் அல்லாதது உடனடியாக நிரப்ப.